ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, கிறிஸ்துவின் சமாதானம் உங்களோடு இருப்பதாக. பெத்தனியில் உள்ள மார்த்தா, மரியா, லாசருடைய வீட்டிற்கு ஆண்டவர் செல்கிறார். வருகின்ற மனிதர்களை பாசத்தோடும் மகிழ்ச்சியோடும் விருந்தோம்பல் செய்து அவர்களுக்கு தன்னுடைய அன்பை தாராளமாய் வழங்குகின்ற ஒரு அற்புதமான குணாதிசயத்தை கொண்ட மார்த்தா ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டே அவருடைய பாதத்தருகில் அமர்ந்திருக்கின்ற குணாதிசயம் கொண்ட மரியா, இவர்கள் இருவரும் இயேசுவுக்கு மிகவும் பிடித்தமானவர்கள். இவர்களோடு சேர்ந்து லாசர். லாசர் இறந்த பொழுது இயேசுவே அழுதார். அப்பேற்பட்ட பாசம். இந்த குடும்பத்தின் மீது அவ்வளவு அளவு கடந்த அன்பை வைத்திருந்தார் ஆண்டவர். இன்றும் இந்த அன்பை நம்மிடமும் வைத்திருக்கிறார். ஒவ்வொரு குடும்பத்தின் மீதும் வைத்திருக்கிறார். இயேசு ஒவ்வொரு குடும்பத்தினரையும் வந்து பார்க்கிறார். இந்த குடும்பத்தினருக்கு வழியாக இன்று நமக்கு ஒரு அழகான செய்தியை சொல்கிறார். உலகத்தில் எல்லா விஷயங்களையும் பற்றி கவலைப்பட்டு கலங்காதே, அது பாட்டுக்கும் நடக்கும், அது தன்னுடைய இஷ்டம் போல நடக்கும். கடவுளுடைய அருளை தேடு, கடவுளோடு அமர்ந்திருக்கின்ற நாட்களை தேடு, கடவுளோடு இருக்கின்ற உறவை தேடு. அந்த உறவை நீ தேடினால் மற்றவைகள் அனைத்தும் வந்து சேரும். அமுக்கி கிழுக்கி சரிந்து விழும்படி உங்கள் மடியில் அளந்து போடுவார்கள். ஏனென்றால் மனிதனுடைய இயல்பு நாளை என்ன நடக்குமோ, அடுத்த நாள் என்ன நடக்குமோ, இந்த பொருள் வந்து விட்டதா, அந்த பொருள் வந்து விட்டதா, இது சரியாகி விட்டதா, அது சரியாகி விட்டதா என்று மனிதர்களுடைய உடல் நலத்திலிருந்து பொருட்கள் வரை எதிர்காலத்தை பற்றி கவலை உறுவது இயற்கையானது. ஆனால் ஆண்டவருடைய பதில் தேவையானது ஒன்றே, மரியாள் நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள். ஆண்டவரோடு இணைந்திருப்பதுதான் முக்கியம். மற்றவர்களை பற்றி கவலைப்படுவதை விட்டுவிட்டு ஆண்டவரோடு இணைந்திருக்கின்ற ஒரு பாங்கு தொடர்ந்து இணைந்திருக்கின்ற ஒரு நிலை, இயேசுவோடு அமர்ந்திருக்கின்ற ஒரு நிலைதான் எல்லாவற்றுக்கும் பதில் கொடுக்கக்கூடிய, விடை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். எந்த விஷயத்தையும் நம்மால் முழுசாக தீர்வு கண்டுவிட முடியாது. அது பாட்டுக்கும் அது நடந்தே தரும். ஆனால் ஆண்டவரோடு இணைந்திருக்கின்ற போது அவருடைய அருள் நம்மோடு வரும். அருள் நம்மோடு வருகின்ற போது எதையும் சந்திக்கக்கூடிய திறன் நமக்கு கிடைக்கும். அப்பேற்பட்ட அருளை ஆண்டவர் என்று நமக்கு தர வேண்டும் என்று ஜெபிப்போம். எங்களை வழிநடத்துகின்ற ஆண்டவரை உம்மை போற்றுகிறோம். இந்த அற்புதமான நாளுக்காக நன்றி சொல்கிறோம். எங்களை வழிநடத்தி காக்கின்ற தெய்வமே உம்மை போற்றுகிறோம். உமது அருளுக்காக நன்றி, உமது ஆற்றலுக்காக நன்றி. எங்களோடு நீர் பயணம் செய்வதற்காக நன்றி. எங்களுக்கு இந்த ஒரு அழகான போதனையை இன்று தந்ததற்காக நன்றி. தேவையானது ஒன்றே, ஆண்டவரோடு இருப்பது, ஆண்டவருடைய அருளை சுவைப்பது, அவருடைய பிரசன்னத்தை அனுபவிப்பது, எல்லா சூழ்நிலைகளிலும் அவருடைய பிரசன்னத்தை அனுபவிக்கின்ற ஒரு அற்புதமான பாங்கு. அதை இந்த குடும்பத்தில் வழியாக, மார்த்தா மரியா குடும்பத்தில் வழியாக ஆண்டவரே நீர் தந்ததற்காக நன்றி சொல்கிறோம். தொடர்ந்து உமது ஆசீர்வாதத்தை எங்களுக்கு தாரும். அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமென்.